நாகர்கோவில் அருகே போலீஸ் ரோந்து வாகனம் மீது மோட்டார் சைக்கிள் மோதி வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சுங்கான்கடை பனவிளை பகுதியைச் சேர்ந்தவர் மூர்த்தி, வயது இருபத்தைந்து. இவர் நாகர்கோவிலில் உள்ள மோட்டார் சைக்கிள் ஷோரூமில் வேலை பார்த்து வந்தார். ஆளூர் அண்ணா நகரை சேர்ந்தவர் சபின், வயது இருபத்தைந்து. இவர்கள் இருவரும் நண்பர்கள். நேற்று முன்தினம் இரவு இருவரும் மோட்டார் சைக்கிளில் வெளியே சென்றுவிட்டு நள்ளிரவு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். பார்வதிபுரம் மேம்பாலத்தின் கீழ் வந்தபோது அந்த வழியாக வந்த போலீஸ் ரோந்து வாகனம் மீது மோட்டார் சைக்கிள் வேகமாக மோதியது. இதில் மூர்த்தி, சபின் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். மூர்த்திக்கு தலை மற்றும் உடல் முழுவதும் பலத்த காயங்கள் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. சபினும் படுகாயம் அடைந்தார். இருவரையும் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆனால் செல்லும் வழியிலேயே மூர்த்தி பரிதாபமாக இறந்தார். சபினுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் நாகர்கோவில் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் மோட்டார் சைக்கிளில் வந்த மூர்த்தியும் சபினும் அதிவேகமாக வந்து போலீஸ் வாகனம் மீது மோதியது தெரியவந்தது. இந்த விபத்து குறித்து சிறப்பு இன்ஸ்பெக்டர் செந்தில்வேல் கொடுத்த புகாரின் பேரில் விபத்தில் இறந்த மூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் ரோந்து வாகனம் மீது மோட்டார் சைக்கிள் மோதி வாலிபர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.